ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் நிறைய லீவ் இருக்கிறதுனால எங்கள் ஊரில் கண்காட்சி போட்டிருக்காங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மெட்டலில் செஞ்சது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலில் செஞ்ச பேர்ட்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Deju Harish channel. சரி வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் உண்மையிலேயே இதெல்லாம் பார்த்துட்டு ஒரிஜினல் தாங்க நினச்சேன். ஆனால் எல்லாமே மெட்டீரியல் தாங்க. மெட்டீரியல் வச்சு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க, மெட்டலை வச்சு. அதோட உள்ளே போனால் நாங்கள் இது நிஜமாக இந்த கண்காட்சி எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே யாரும் இல்லைன்னு நினச்சோம், பார்த்தா உள்ளே செம்ம கூட்டம் இருந்துச்சு. எல்லாமே பாருங்கள், கிளிப்ஸ் ஐட்டம்லாம் டிசைன் டிசைனாக ரொம்பவே அழகழகாக இருந்துச்சு. எங்களுக்கு எதை எடுக்கிறதுன்னு தான் தெரியல, அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. நிஜமாக இது ஒரு நல்ல ஒரு நேற்று ஒரு நல்ல ஒரு டைமிங்கான ஒரு ஃபன்னான ஒரு இது இதுவாக ஆச்சு எங்களுக்கு. நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே போய் பார்க்கணும். காஞ்சிபுரத்தில் இருக்கிற ரத்னாபாய் திருமண மண்டபத்தில் இதை போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகழகான கிளிப்ஸ் ஐட்டம்லாம் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு காசு தாங்க வேணும், எடுத்துகிட்டு போனால் எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் நம்ம வள்ளி போட்டுட்டு வரலாம், அவ்வளோ இருக்குது. பாருங்கள் வளையல் ஐட்டம்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மெட்டலு, கண்ணாடி வளையல் எல்லாமே அழகழகாக இருக்குங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன் தான் இருந்துச்சு. அவங்க ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ரோஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து பேப்பர் ரோஸ் தான் இது. இதோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகான ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. இது பார்க்கறதுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். ஆனால் இது ஒரிஜினல் கிடையாது, பிளாஸ்டிக் தான். ஒன்றே வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இது சும்மா சின்ன சின்ன பிளான்ட்ஸ்லாம் சும்மா அழகாக வச்சுருந்தாங்க. அதோடு பார்த்திங்கன்னா இங்கே இது இந்த இந்த மசாலா கண்டிப்பாக இது சொல்லியே ஆகணும். இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரே காலிஃப்ளவரு, பகோடா, இல்லை சம்திங் எது வேணாலும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் நைன்டிஸ் மிட்டாய். இது ஒரு ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. எது எடுத்தாலும் இருபது ரூபாய். என் பசங்களுக்கு ஒரே சந்தோஷம்தான். இது பார்த்தீங்கன்னாவே போட்டிருப்பாங்க நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. ஜாமு, கம்பரக்கட்டு, அந்த கயிறு மிட்டாய். இங்கே பாருங்கள் நிறைய இந்த கண்காட்சியிலே வந்து அதிகமாக ஓடுனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் வந்து அதிகமாக சேல் ஆச்சு.
ஆனால் குவாலிட்டின்னு பார்க்குறப்போ சொல்கிற மாதிரி இல்லை, சாப்பிட்ற மாதிரி இல்லை, பசங்களுக்குலாம் வாங்கி கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் வந்து பசங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது. கம்பரக்கட்டு நாங்கள் இதில் நிறைய மிட்டாய் நாங்கள் வாங்கி சாப்பிட்ட அப்போது சின்ன வயசில் சாப்பிட்டதெல்லாம் நிறையவே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், அதோட பக்கத்துலேயே கொஞ்சம் மசாலா ஐட்டமும் போட்டு வச்சுருந்தாங்க, அதையும் நாங்கள் பார்த்தோம். இது ஃபுல்லாகவே அதான் வச்சுருந்தாங்க. நிறைய அங்கே இருந்தவங்க எல்லாம் வாங்கினதுன்னு பார்த்தா நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் தான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணாங்களே. எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதில் இது எல்லாமே மசாலா ஐட்டம். இந்த கண்காட்சியில் இது இருக்குது இது இல்லைன்னே இல்லைங்க, எல்லாமே இருந்துச்சு. எங்களுக்கு போனது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக மட்டும்தான் இருந்தது, வேஸ்ட்டுன்னு நினைக்கல. இங்கே பாருங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாமே இருந்துச்சு இதில். இங்கே பைக்கெலாம் கூட கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க, மாடல் சொல்கிறதுக்காக. பசங்களோட பொம்மை விளையாடுறதுக்கு வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தோம். பார்த்துட்டு மட்டுமே அப்படியே வந்துட்டோம். இதான் எதுவும் நாங்கள் வாங்கவே இல்லை, ஏன்னா காசு எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு. இந்த இடம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எவ்வளோ அழகழகாக இருந்துச்சு, எல்லாமே வாங்கணும் போல் இருந்துச்சு. இந்த பிளேட்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அந்த வாழை இலை பிளேட்ஸ்லாம் தேர்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராகவே இருந்தது. நான் ரொம்ப நேரம் இதை கலெக்ஷன் பார்த்துட்டே இருந்தேன் இங்கேயே நின்று, எதை எடுக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளவும் எடுத்தோம், நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு நிறையவே. இன்னும் இன்னும் கேட்டால் அந்த கப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகான கப்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் அங்கேயே நின்று எனக்கு வர்றதுக்கு மனசே இல்லை. இது பாருங்கள், உப்பு ஜாடிலாம் போட்டு வைக்கிற குட்டி குட்டி ஜாடியில் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, சால்ட் உப்பு குட்டி மசாலா ஐட்டம் போடுறோம், அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா கலெக்ஷன் நிறைய வச்சுருந்தாங்க, ஒரே இடத்துல எல்லாமே கிடச்சிது. அந்த பிளேட் இருபது ரூபா, அந்த வாழை இலை பிளேட்டு முப்பது ரூபா. பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு ரேட்டு ஆச்சு. நல்லா இருந்தது, குவாலிட்டியும் சூப்பராகவே இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது காலை க்ளீன் பண்ணுற அந்த ஒரு இது, இந்த பக்கம் கல் மாதிரி இருக்கிறது, இந்த பக்கம் ப்ரஷ்ஷு எல்லாம் நல்லா இருந்தது. அதுவும் முப்பது ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் ஆயில் டிப் பண்ணி இது பண்ணுறது, சப்பாத்தி மாதிரிலாம் தடவுறது நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி குட்டியான நிறைய சின்ன பசங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம் கூட இருந்தது, அதுவுமே நல்லா தான் இருந்தது. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் நல்லாவே பர்ச்சேஸ் பண்ணாங்க நேற்று, இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. சில ஐட்டம்லாம் என்னன்னே தெரியாமலாம் கூட இருந்தது அதில். அதெல்லாம் கூட நாங்கள் என்னென்னு கேட்டு கேட்டு அங்கே தான் தெரிஞ்சுட்டு இது எதுக்கு அது எதுக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது மொத்தமாக சொல்லணும்னா.
வாவ், இதுதாங்க செம்ம அழகான டீ கப்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த டீ கப்ஸு தான் எனக்கு பிடிச்சது இருந்ததுலேயே. இது கூட டுவெண்ட்டி ருபீஸ் தான் சொல்லியிருந்தாங்க ஒரு பீஸே. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டீ கப்ஸ் எல்லாம், வேறு லெவல். எல்லாமே டிசைன் டிசைனாக கலர்ஃபுல்லாக, அதுவும் இந்த பிளாக்லப்பா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாங்காமல் இருக்க முடியுமா நம்ம பார்த்துட்டு? அவ்வளோ ஒரு அழகு. வந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு மட்டும்தான் போனாங்க. எதையுமே வாங்காமலாம் யாரும் போகல. நான் தான் கம்மியாக வாங்கியிருந்தாங்க இருந்ததுலேயே. மற்றவங்களாம் நிறைய ஐட்டம் வாங்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பலூன் ஷூட் பசங்க வச்சு நின்றுட்டு இருந்தானுங்க. இது ஒரு கேம் மாதிரி வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. இது ஒரு பால்ஸ் மாதிரி வச்சுட்டு உருட்டி விட்டா எத்தனை பால்ஸ் நிற்கிதோ அத்தனை நம்பரை கவுண்ட் பண்ணி அங்கே இருக்கிற டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கவுண்டிங் பண்ண நம்பருக்கு அந்த நேரம் என்ன இருக்கோ அது கொடுப்பாங்களாமா. நாங்கள் ஐம்பது ரூபா கொடுத்து பால் வாங்கியிருந்தோம். அது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டதில் தேர்ட்டீனோ நானோ ஏதோ வந்துச்சு. ஒரு சின்ன ஒரு கூடை மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. கொஞ்சம் அது க எப்படி சொல்கிறது, ஒர்த்து இல்லை தான், இருந்தாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. ப பசங்க தான் ஈவெண்ட் நடத்தினவங்க ஏதோ கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த கூடை தான் தராரு பாருங்க. அது ஐம்பது ரூபா இந்த கூடை. நாங்கள் விளையாடினது கேம் விளையாடினதுக்கு அது ஒர்த்து. அந்த ரோஸ் கலர் கூடை இதுதான் ஐம்பது ரூபா நாங்கள் விளையாடினதில். ஓகே தான். அதுக்கு முன்னாடி நூறுரூபாது தூக்கி போட்ட ஒரு வளையம் மாதிரி போடுறது, ஆனால் ஒன்றுமே கிடைக்கல. அதுக்கு இது எவ்வளோ பெட்டர். அதோட இங்கே சோளாபுரி எல்லாம் இருந்துச்சு. தின்பண்டம் சாப்பிடாம போக முடியுமா உள்ள கண்காட்சிக்கு வந்துட்டு? இங்கே பாருங்கள், இதுவும் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. வாங்க வேணாம் தான் தோணுச்சு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தா. ஆனால் இருந்தாலும் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம மட்டும் எப்படி சும்மா சாப்பிடாம போகிறதுன்ட்டு அங்கேயும் போயிட்டோம் நாங்கள். அங்கே போட்டால் காலிஃப்ளவர் பக்கோடா ஒன்று சிக்ஸ்டி ருபீஸு. ஒரு ஒரே ஒரு பப்படம் வச்சுருந்தாங்க, அதுவும் சிக்ஸ்டி ருபீஸ் தான். அதில் ஏதோ சும்மா கொஞ்சம் மசாலா மாதிரி தூவி கொடுத்தாங்க. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. ஆனால் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொஞ்சம் அதிகம் தான். உருளைக்கிழங்கு ரோல் வாங்கியிருந்தோம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ரோலை வச்சு அதை மசாலா போட்டு அது எண்ணெயில் போட்டு டிப் பண்ணி கொடுத்தாங்க. இது நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நல்லா இருந்தது இது கூட. ஆனால் அறுபது ரூபான்றது கொஞ்சம் அதிகம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து மசாலா தடவி எண்ணெயில் போட்டு கொடுக்குறது இது போய் அறுபது ரூபா வாங்க. இது நான் வீட்லேயே எப்படியாவது ட்ரை பண்ணி என் பசங்க கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் கொடுப்பேன் நான். சிக்ஸ்டி ருபீஸ் தான் இது. கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. இது பசங்க உள்ளே வந்தால் கேமு செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் பசங்க என்ஜாய் பண்ணாங்க நல்லா. இதை அது அது அதுன்னு பெரியவங்க என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ரங்கராட்டனம் நான் போவே இல்லை, பசங்களாம் தான் போனாங்க, நல்லா விளையாடினாங்க.
வாவ், இது இதுவும் மேலே போய்ட்டு வர்றது அந்த இதுவும். இது பசங்க கிட்ஸ் மட்டும் தான் வரணும்னு சொல்லிட்டாங்க, மற்றவங்களாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுவும் நல்லாவே இருந்தது. இதுக்கும் ஒரு ஆளுக்கு செவன்ட்டி ருபீஸு ஒரு கிட்ஸுக்கு. டென் மினிட்ஸ் டைமு. சின்ன பசங்களாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஓடி குதித்து மறுபடியும் மறுபடியும் போயிட்டு அவங்களே முடிஞ்சிச்சு டைம் முடிஞ்சிச்சு வாங்கன்னு சொன்னால் கூட யாரும் வரல. அப்போ கூட விளையாடிட்டே தான் இருந்தாங்க. அதில் இதில் பெரியவங்களாம் கூட போய் விளையாடினாங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே நல்லா பசங்க விளையாட விளையாட நல்லா என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. டைம் போனது தெரியல. இது வேறு லெவலாக இருந்துச்சு. இதில் நாங்கள் போனோம், செம்மையாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து.